அப்போ எனக்கு இங்கே வந்த உடனே சுவாமி என்ன பண்ணினார்னு சொன்னான்னா, என்னை கூப்பிட்டு நான் வரும்போது அதை நான் இன்னும் உங்களுக்கு சொல்லலையே, புக் ட்ரஸ்ட் ஆஃபீஸில் போட்டிருந்தார். அங்கே மேனுஸ்கிரிப்ட் எல்லாம் செக்கிங்காக போட்டிருந்தார். அப்போ தான் நான் சாய் லிட்ரேச்சர் நல்லா நிறைய படிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இருந்து, ஒரு நாளுக்கு ஆறு மணி நேரம் இல்லைன்னா நான் அப்படி உட்காந்து படிச்சிருக்கவே முடியாது. அப்படி உட்காந்து எனக்கு ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கொடுத்தார். ஓரளவு எனக்கு தெரியுன்ற நான் இது வரும்போது அடுத்த அற்புதத்துக்கு ரெடி பண்ணிட்டார் பகவான். அடுத்ததுக்கு என்ன பண்ணிட்டாருன்னு சொன்னான்னா, எனக்கு அங்கே நான் உட்காந்துருக்கும் போதே ஒரு நாளைக்கு எனக்கு நெஞ்சு வலி தாங்க மாட்டாமல் வந்தது, ப்ரொஃப்யூஸ் ஸ்வெட்டிங் வந்தது. எனக்கு அது ஹார்ட் அட்டாக்ன்றது எனக்கு தெரியாது. லோக்கல் டாக்டர் வந்து டாக்டர் கூயின்னு, இவங்க வந்து அஞ்சு எம்டி படித்தவங்க. அவங்கக்கிட்ட தான் ஏதாவது லோக்கலாக கன்சல்ட் பண்ணுறதுக்காகன்னு போயிட்டுருப்பேன். அந்த அம்மா தான் எனக்கு சொல்லுவாங்க எப்போவுமே, சுந்தரவல்லி உன்னோட கேஸ் எப்படி இருக்குன்னு சொன்னான்னா எல்லாமே வித்தியாசமாக இருக்குது உனக்கு. எந்த பற்றி நான் எத்தனை பற்றி படிச்சிருக்கேனே, ஒரு பற்றி கூட உனக்கு வந்து ரெஸ்பாண்ட் ஆகாது. உன்னோட பாடி எதுக்கு ரெஸ்பாண்ட் ஆகும்னு சொன்னோன்னா சாய் பற்றி ஒன்றுக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்போவுமே அப்படியே சொல்லுவாங்க. அன்றைக்கி அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரொம்ப ஃப்ளக்சுவேஷன் ஜாஸ்தியாக இருக்குது உன்னுடைய பிபி, அதனால் ஹார்ட்டுக்கு மாத்திரம் நீ வந்து சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு தடவை போயிட்டு அந்த டெஸ்டெல்லாம் அண்டர்கோ பண்ணிட்டு வந்துருன்னு சொன்னாங்க. கட்டாயப்படுத்தி அனுப்பினாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே போனேன் நான். அங்கே போன உடனே அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு ஒரு டெஸ்ட்டாக வச்சாங்க. அது வச்சுட்டு ட்ரெட்மில் டெஸ்ட் வரைக்கும் வந்தேன். இசிஜி எடுத்தாங்க, எக்கோ எடுத்தாங்க, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எடுத்தாங்க. எதுக்கு அப்படி எடுத்தாங்கன்றது எனக்கு தெரியாது. அப்புறம் ட்ரெட்மில் டெஸ்ட் பண்ணாங்க. ஒரு நிமிஷத்துக்கு மேலே என்னால் பண்ண முடியல. அதில் இதே எழுதி நீங்கள் பெரிய டாக்டர்கிட்ட கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்லிட்டு கையிலேயே ரிப்போர்ட்டை கொடுத்துட்டாங்க. அதை வாங்கிட்டு போகும்போது ஒன்றும் டெக்னிக்கல் வேர்ட்ஸாக இருந்தது, எனக்கு எதுவுமே புரியல. ஒரு லைன் மட்டும் புரிஞ்சுது. Sixty percent of her heart is not working, அறுபது சதவீதம் ஒர்க் ஹார்ட் ஒர்க் பண்ணலைன்றது மட்டும்தான் எனக்கு புரிஞ்சுது. ஏன்னா நான் அதில் என்ன எழுதியிருக்கேன் என்ன எழுதியிருக்கு படி படின்னு சொல்லி என்னோடய டாக்டர், என்னுடைய ஃபேமிலி குடும்ப டாக்டர் கேட்டுக்கிட்டே இருப்பார். அதனால அவருக்கு நான் படிக்க வேண்டி இருந்தபோது அப்போ என்னோடய நிலைமை எனக்கு தெரிஞ்சுது. அவங்கக்கிட்ட கொண்டு போய் கொடுத்ததுக்கப்புறமா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதுக்குள்ளே இன்னொரு அற்புதம், நம்ப முடியாத இன்னொரு அற்புதம் ஒன்று நடத்தி காமிட்டார் பகவான். நான் வந்து இப்போ Puttaparthi வந்ததுக்கு அப்புறமா, இவர் கூப்பிட்டு நான் இங்கே வந்ததுக்கு அப்புறமாவே ரெண்டு தடவை என்னை ப பழைக்க வச்சிருக்கார். ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை. அங்கே வந்து எனக்கு ஃபயர் ஆக்சிடென்ட் போது கத்தி கதறி இருந்தேன்னா கூட அப்படியே எலும்பு கூட இல்லாத அளவுக்கு கரியாகவோ பஸ்பமாகவோ நான் ஆயிருப்பேன். அந்த மாதிரியான உயரமான வீடு, ரோடுக்கு காது கேட்டிருக்கவே கேட்டிருக்காது. சுவாமி பூ மாதிரி என்னை காப்பாற்றிட்டார். அதில் பூ போல காப்பாற்றிட்டார். அது நான் உணரலைன்னா அதையும் உணர வைப்பார் சுவாமி. எப்படின்னா அங்கே இருக்கிற ஆட்டோ வாலஸ் எல்லாம் ஓடி வந்து மறுவாரம் ச வியாழக்கிழமைக்குள்ளேயே அவங்க ஃபோன் தட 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 தடன்னு கதவை தட்டினான். அப்போது நான் எதுக்காக இப்படி கதவை தட்டுறேன்னு கேட்டதும் அவன் சொன்னான், அம்மா என்னுடைய மனைவி எரிஞ்சிட்டாமா. நான் எரிஞ்ச விதமாகவே சொல்கிறான். மேலே இருக்க சாமிக்கு படம் போட ப பூ போட போனாமா, அப்போ கீழே இருக்க விளக்க பார்க்காம இருந்துட்டா எரிஞ்சிட்டான். என்னடா இவன் இப்படியே சொல்கிறானேன். கென்னட் ஆஸ்பத்திரின்னு அங்கே பக்கத்தில் இருந்தது, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், அங்கே கொண்டு போய் சேர்த்தோம்மா. அவங்க இப்போ வந்து மூவா முப்பதாயிரம் ரூபாய் கட்டுன்றாங்கம்மா. நான் முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கெல்லாம் நான் எங்கம்மா போவேன்னு சொல்லி கத்தி அழுறான் அவன். என்னடா அது இப்படி சொல்கிறானேன்னு சொன்னது டாக்டர் தாஜுக்கு அப்போ ஃபோன் பண்ணும்போது, நீ கவலைப்படாத, நீ இப்போ அதை பற்றிலாம் நீ திங்க் பண்ணவே கூடாது, நான் பார்த்துக்கிறேன், அவன் க எப்படியோ அவன் வெளியில் எடுத்துகிட்டு வந்து நான் ஜி ஜென்ரல் ஹாஸ்பிட்டலில் போடுற மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த பொறுப்பை எடுத்துட்டாங்க. தெரியப்படுத்துவார் பகவான். நீ வந்து அப்போ தான் எனக்கு தோணித்து, அவங்க எதுக்காக அவ்வளோ சார்ஜ் பண்ணியிருக்காங்கன்னா கிராஃப்ட் பண்ணியிருக்காங்க இந்த பிளாஸ்டிக் சர்ஜன். ஐயோ அத்தனை கொடுமைகளுக்கெல்லாம் ஆளாகாமல் அப்படி பூ போல என்னை காப்பாற்றிருக்காரேன்ற உணர்வு அப்போ தான் வந்தது. யார்கிட்டையும் சொல்லாமையே இருந்துட்டோமே. ஏன்னா எல்லாரும் டிஃப்ரெண்ட் வாக்ஸ் ஆஃப் லைஃப்பில் இருக்கிறவங்க தான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, அசோசியேட்ஸு. கேலி பண்ணி சிரிச்சிடுவாங்க சுவாமியை அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு ரொம்ப எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். அதனால பயந்துட்டு நான் வெளியில் சொல்ல மாட்டேன். சுவாமி பண்ணினார், சுவாமி பா பாபான்லாம் சொன்னால் ஆன்னு கை கொட்டி சிரிக்கிற மாதிரி மனுஷங்க, பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸு. அதனால் நான் சொல்லாமல் இருந்தேனே தவிர வேணும்னு சொல்லாமல் சாய் டிவோட்டிஸ்னால் அதை சொல்லியிருப்பேன். ஆனால் நான் உணரணும் இல்லையா, என்னை இப்படி நீ காப்பாத்தினியே சுவாமி, அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், எனக்கு நீ நிறைய வா வாய்ப்பு கொடு சுவாமி, இன்னமும் எனக்கு கடைசி வரைக்கும் என்னுடைய ஆத்மா ஆயுசு எவ்வளோ வரைக்கும் நீ நீடிக்கிறியோ அப்போ வரைக்கும் எனக்கு சந்தர்ப்பம் கொடு சுவாமி, அது ஒன்று தான் இன்றைக்கி நான் வேண்டிக்கிற வேண்டுதலே. இப்படி இருக்கும்போது இப்போ வந்து நம்ம ஸ்கூலை பற்றி சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, இது அடுத்தது இங்கே வந்ததுக்கப்புறமா வந்த ஹார்ட் ப்ராப்ளத்தை பற்றி சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா. அதுக்கும் எப்படி அரேஞ்ச் பண்ணார் பகவான்னு சொன்னால், நான் வந்து வீட்டில் இருக்கும்போதே அந்த டாக்டர் என்ன சொல்லிட்டாருன்னு சொன்னான்னா, ட்ரெட்மில் டெஸ்ட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா, இந்த பாருங்க உங்களுக்கு வந்து நான் மருந்து கொடுக்குறேன், அந்த மருந்தெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய லிஸ்ட் எழுதி கொடுத்துட்டார். பன்னெண்டு மருந்து எழுதி கொடுத்தாரு. ஐயோ டாக்டர், நான் வந்து லிவர் பேஷண்ட்டுன்னு சொன்னேன். கொஞ்சம் கூட அவருக்கு ஒரு இதே இல்லாமல், I do not know, அதை பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது, நாங்கள் கொடுக்கறது இதே நோய்க்கு தான் நாங்கள் தருவோம், அதை நீ சாப்பிட்டா தான் அடுத்த ப்ரொசீஜர் போக முடியுன்ற அளவுக்கு அவ்வளோக்கு அழுத்தமாக சொல்லிட்டார் அவர். ஐயோ இப்படி பேசுகிறாரே இவர், அப்போனா சுத்தமாக நான் அப்படியே லிவர் டேமேஜ் ஆகிடும், நான் வந்து ஒரு படுக்கையிலே போயிடுவேன்றது எனக்கு நல்லாவே தெரியும், வேறு வழியே இல்லையே. அப்போ நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ஒப்பந்தம் என்னென்னா, எனக்கும் என் கணவருக்கும், சேவை கொடுத்துருக்கார் பகவான், நம்ம ப நம்ம பண்ணின ப கர்மாவை கழிக்கிறதுக்காக கொடுத்த வா வாய்ப்பு, அதனால நம்ம கல்யாணத்துக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், ஒரு அரை நாள் கூட என்றைக்குமே லீவ் எடுக்கக்கூடாது. ரெண்டு பேரும் எப்போ நீங்கள் படுக்கையில் இருந்தால் நான் உங்களை விட்டு உள்ளுக்குள்ளே விட்டு பூட்டிட்டு நான் போயிடுவேன் டியூட்டிக்கு, நான் படுக்கையில் இருந்தால் நீங்கள் அப்படி போயிடுங்க, நான் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ஒப்பந்தம். அது படிக்கு நான் அப்படி நிஜமாகவே படுக்கையில் போயிட்டேன். இவர் வந்து பூட்டிட்டு இவர் வெளில போயிட்டார். அப்போது ஒரு ஃப்ரெண்டு எனக்கு ரொம்ப வருஷமாக, அவங்க பதினேழு வருஷம் இதில் பாம்பேயில் இருந்தவங்க, எனக்கு முன்னாலே தூத்துக்குடியில் தெரிஞ்சவங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க தெலுங்குக்காரங்க. இவங்க திடீர்னு சுவாமி எப்படிலாம் அரேஞ்ச் பண்ணுறான்றதை பாருங்கோ. அவளும் அதே மாதிரி தான். நாகேஸ்வரியும் நான் எப்படி சொன்னேன்னா, அங்கே இந்த விஜயவாடா இன்சிடெண்ட் போதும் நான் அவங்க அவகிட்ட நான் சொன்னது, ஐயோ நாகேஸ்வரி, நான் திரும்பி எப்போ இந்த ஊருக்கு வருவேன்னு எனக்கு தெரியாது, உனக்கு பட்ட கடனை நான் எப்படி அடைக்க போகிறேன்னே எனக்கு தெரியாதுமான்னு சொன்னபோது அவங்க சொன்னால், இது மாதிரி யாராவது ச தனி மனுஷங்க யாராவது சொல்ல முடியுமா? நல்லா யோசிச்சு பார்க்கணும். பகவான் பண்ணலேன்னு சொன்னான்னா யாருமே அப்படி சொல்லியிருக்க முடியாது. அவ சொன்ன வார்த்தைகள் என்னென்னா, வள்ளி நீ என்ன நினச்சிருக்க, நீ உனக்கு சந்தர்ப்பம் கொடுக்கணும், உனக்கு வாய்ப்பு கொடுக்கணும், உனக்கு சான்ஸ் கொடுக்கணுன்ற காரணத்துக்காக நான் உன்ன மாதிரியே நான் கஷ்டப்படணும், அப்போ வந்து நீ எனக்கு பண்ணணுமான்னு, ஐயோ என்ன இப்படிலாம் சொல்கிறேன்னு, அப்போ நீ இந்த மாதிரி இதை நீ மறந்துடு அப்படின்னு சொல்லி சொன்னான். எல்லாரும் வாயளவுக்காக சொல்கிறாளா பாரு, நன்றியோடு இருக்காளா பாரு, இப்படித்தானே நான் மனுஷங்களை நான் இன்னைக்கு வரைக்கும் நான் பார்த்துருக்கேன். இதென்ன வினோதமாக பகவான் பகவானாவே ஆமாம் கூப்பிட்டு வர வச்சார்னா அவங்க இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்கன்றதுக்கு உதாரணம்னு சொல்கிறேன். அதே மாதிரி இந்த இன்சிடெண்ட்லேயும் ஒருத்தங்க வந்தாங்க, அந்த ஃப்ரெண்டு, அவங்க பேர் விஜயலட்சுமின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து பாம்பேல இவங்க வீட்டுக்காரர் வந்து பாபா அட்டாமிக் இதில் இன்ஸ்டியூட்டில் சயின்டிஸ்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்க மூணு நாளைக்கு சும்மா அது பண்ணிட்டு போ, தர்ஷனம் பண்ணிட்டு போவோமேன்னு Puttaparthi க்கு வந்திருக்கிறாங்க. எனக்கு இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல. அந்த காலத்துல எல்லாம் அந்த நாளில் இது அக்காமடேஷன்றது Puttaparthi யில் நினச்சே பார்க்க முடியாத ஒன்று. அதனால் என் கூடயே இருந்துட்டு தரிசனம் பண்ணிட்டு போயிடலாம்னு நினச்சிட்டு வந்திருக்காங்க. ஒரு சின்ன பேக்கை கையில் எடுத்துகிட்டு ரெண்டு நாள் மூணு நாளுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வந்தால் வீட்டில் பூட்டு தொங்கும்போது இவ எப்படி எங்கேயுமே ஊருக்கெல்லாம் போக மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி பக்கத்தில் ஏதோ கேட்கும்போது அவங்க குரல் கேட்டு நான் வந்து நான் உள்ளே தான் இருக்கேன், அதனால நான் சாவியை கொடுக்குறேன், ஜன்னல் ஜன்னல் பக்கத்தில் வாங்கன்னு சொல்லிட்டு அது வழியாக சாவியை கொடுக்குறேன், நீங்கள் வந்து கதவை திறந்துட்டு வாங்கன்னு. இந்த நிலையில் நீ இருக்கும்போது எப்படி சுரேஷ் உன்னை விட்டுட்டு போக முடியும், நீ அவர் வரத்துக்கு முன்னாலே உனக்கு ஏதாவது ஆச்சு நான் என்ன பண்ணேன்னு சொல்லி வந்தாங்க. வீட்டுக்கு உடனே ஃபோன் பண்ணாங்க, இங்கே நிலமை சரியில்லை, யாருமே இல்லை, இவ தனியாக இருக்கா, அதனால் தயவுசெய்து நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சமைக்கணும் அவருக்கு போகணுன்ற எந்த எண்ணமுமே இல்லாமல் எத்தனை நாள் இருக்க போகிறாங்கன்றது கூட தெரியாத நிலையில் என் கூட ஐம்பத்தஞ்சு நாள் இருந்து எனக்கு சேவை பண்ணாங்க. இது பகவான் பண்ணாமல் யாராவது ஒரு மனிதர் பண்ண முடியுமா? ஒரு நிமிஷம் யாருனாலும் யோசிச்சு பாருங்கள். நானாவே அவங்கக்கிட்ட எனக்கு யாருமே இல்லை வர்றீங்களான்னு கேட்டிருந்தா, ஐயோ என் வீட்டுக்காரரை விட்டுட்டு வர முடியாது, எனக்கு அங்கே வேலை இருக்குது, என் மகனை விட்டு வர முடியாது, ஏதாவது தானே சொல்லியிருப்பாங்க யாராக இருந்தாலுமே. இந்த மாதிரி யாரும் சொல்லியிருக்கவே முடியாதே. அந்த மாதிரி நிலையில் இவங்க எனக்கு வந்து என் என் கூடயே ஐம்பத்தஞ்சு நாள் தங்கினாங்க. ஒரு நாளில் ரெண்டு நாள் இல்லை, ஐம்பத்தஞ்சு நாள் தலைமாட்டடியிலேயே உட்காந்து தினம் சத்சரிதா படிப்பாங்க. அதோடு மட்டும் இல்லை, உனக்கு என்ன வேணும், உனக்கு மனசில் ஏதாவது குறை இருந்தால் சொல்லேன், நாராயண சேவை கூட பண்ணாமல் எந்த ஒரு சேவையும் பண்ணாமல் இப்படி படுக்கையில் இருக்கேனேன்னு சொன்னோம். அவ்வளோதானே நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நாற்பது பேக்கெட்டு சாப்பாடு தினம் பண்ணி விதவிதமாக பண்ணி அதை கொண்டு போய் அங்கேருந்து எங்கள் வீட்டிலேருந்து இந்த ரோடு ஃபுல்லாக வந்து சித்ராவதி ரோடெல்லாம் முடித்து ஆசிரமம் முன்னால் வரைக்கும் வந்து யாரெல்லாம் உட்காந்துருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் ப போட்டுட்டு வந்து நான் போட்டேன், நீ சந்தோஷப்படையா சந்தோஷமா அப்படின்னு கேட்பாங்க. அப்பேற்பட்ட உணர்வையும் பகவான் கொடுத்து நம்ம கா வினையை கழிக்க வைப்பார்ன்றதுக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி இவங்க பண்ணாங்க. சரி, இவங்க பண்ணிகிட்டு இருக்கும்போதே என்ன நடந்ததுன்னா, ஸ்ட்ரெஸ் தாலியம் டெஸ்ட் ஒரு நாளைக்கு இவங்க அந்த ஆஸ்பத்திரியில் என்ன சொன்னாங்கன்னா, அம்மா உங்கள் நிலைமை உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னு கேட்கும்போது உங்களுக்கு இங்கே ட்ரீட்மெண்ட் இல்லைன்னாங்க. நான் கேட்டேன், என்ன டாக்டர் நீங்கள் இப்படி ட்ரீட்மெண்ட் இல்லைன்றீங்க சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில், என்னை கூட்டிகிட்டு போகிறதே அவ்வளோ கஷ்டம், ஜர்க்ஸே ஆகாது. அந்த மாதிரி நிலையில் இவங்க தான் என்னை கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வரது எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போது என்ன இப்படி சொல்கிறாங்க சொல்கிறீங்க டாக்டர், உலகத்தில் இருக்கவங்க பூரா கார்டியாக் ப்ராப்ளம்னு சொன்னால் உங்ககிட்ட தானே வர்றாங்க, இருதய கோளாறுக்கு நீங்கள் தானே பண்ணுறீங்கன்னா. ஆமாம்மா, ஆனால் உங்கள் கேஸு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. எப்படின்னு கேட்டான்னா, வால்வு போயிடுச்சின்னு சொன்னான்னா நாங்கள் வந்து அதை வேறு வால்வு வச்சுருவோம், ரீப்ளேஸ் பண்ணிவிடுவோம், உங்கள்கிட்ட அந்த குறை இல்லை. அடுத்தது இந்த ஆர்ட்ரியெல்லாம் பிளாக் ஆயிரும், அந்த மாதிரி பிளாக் ஆகிருந்ததுன்னு சொன்னால் பைபாஸ் சர்ஜரின்ற மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்ணிடுவோமா, உங்களுக்கு அதுவும் இல்லைன்னு. அப்போ எனக்கு என்ன தான் doctor, what is wrong with me அப்படின்னு கேட்டபோது அவர் சொன்னார், இந்த ஹார்ட் மசில்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகிருக்குமா அப்படின்னாங்க. இது புதுசாக இருக்குது, இந்த இந்த இதுக்கு எங்களால் ரெக்டிஃபை பண்ண முடியாது, ட்ரீட்மெண்ட்டே இல்லை, எங்கே இருக்குன்னு கூட தெரியாது. ஆனால் நாங்கள் ஒன்று சொல்கிறோம், நாங்கள் சொல்கிற தேதிக்கு நீங்கள் வரணும். ஏன்னா வெளிநாட்டிலேருந்து ஒரு எக்ஸ்பர்ட் வராரு, அவர் கூட செய்வாரான்றது தெரியாது, அவர்கிட்ட நாங்கள் கேட்க போகிறோம், உங்களுக்கு ஏதாவது வழி இருக்கா ட்ரீட்மெண்ட்டுக்கு, எங்கேயாவது இருக்கான்னு கேட்க போகிறோம், அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி. இம்பாசிபிள் ஆன் my part சர்வைவ்ன்றதை எனக்கு தெரியப்படுத்திட்டார். நீ இனிமேல் வாழ முடியாது, அவனோட ஹார்ட் வந்து ஃபங்க்ஷன் பண்ணலைன்றது தெரியப்படுத்திட்டார். சரி, நான் அதையே எப்படி தலையாட்டிட்டு அடுத்து ஸ்ட்ரெஸ் தாலியம் டெஸ்ட்னு ஒன்று பண்ணணும், அதுக்கப்புறமா ரிப்போர்ட் கொடுக்கணும்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. வீட்டுக்கு வந்த உடனே எனக்கு ஒரு எண்ணம் இருந்தது, பகவான்கிட்ட நான் பேசினேன், சும்மா மனசுக்குள்ளே பேசினேன். அது வந்து உண்மையாக நேரில் போய் பேசலை, இன்டர்வியூலலாம் பேசலை, கனவு. அப்போது பகவான்கிட்ட நான் சொன்னேன், நான் மஞ்சம் இது அந்த இதில் படுக்கையில் படுத்துட்டு இருக்கும்போதே, நீ எத்தனையோ தடவை என்னுடைய வாழ்க்கையை திருப்பி திருப்பி புதுப்பிச்சு கொண்டு வந்துட்ட, புனர்ஜன்மம் கொடுத்து கொடுத்து கூட்டிகிட்டு வர்ற, நீட்டிகிட்டே இருக்க என்னுடைய ஆயுச நீ, இதுதான் எனக்கு இவ்வளவுதான் அப்படின்னா இதோட முடிச்சிருப்பா, எனக்கு இதுக்கு மேலே வேண்டாம் எனக்கு. அப்படி நீ உன்னுடைய விருப்பம் திருப்பியும் என்னை வந்து வாழ வைக்கணும்னு நீ நினச்சியானால், எனக்கு உயிர்ப்பு கொடுக்கணும்னு நினச்சியானால், நான் என் காலால் நான் நடந்து என்னுடைய வேலைகளை செய்யணும். அது மட்டும் போராது, என்னுடைய கணவனுக்கு அட்டாக் வந்ததுன்னு சொன்னானா எப்படி அப்படியே கிடப்பார். ஏன்னா ரத்த ஓட்டம் வந்து அப்பப்போ நின்றுடும் அவருக்கு, அதனால கிளாட் ஆகிடும். பெரிய ரொம்ப சீரியஸ், ரெண்டு பேருமே பெரிய வியாதியஸ்தர்கள் தான், க்ரானிக் பேஷண்ட்ஸுன்னு சொல்லுவாங்க டாக்டர்ஸு. அதனால நிறைய அப்ஜெக்ஷன் பேரில் தான் நாங்கள் இங்கே வந்ததே. சாமி கூப்பிடும்போது ராஜினாமா பண்ணிட்டு தான் வந்தோம். அப்போ இவர் என்ன பண்ணிட்டார்னா, இந்த சா என் ஹஸ்பண்ட் அந்த அது இது மாதிரி இருக்கிற நிலையில் நீ என்ன கம் நீ தான் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொண்டு வரணும்னு சொல்லி பகவான்கிட்ட நான் கேட்டுட்டேன். அப்போ அவன் சுவாமி என்ன பண்ணினார்னா, கனவுல வந்தார் எனக்கு. வந்துட்டு பாத நமஸ்காரம் எடுத்துக்கோன்னு சொன்னார். சரி, பாத நமஸ்காரம் எடுத்துட்டேன். பாத நமஸ்காரம் எடுத்துட்டதுக்கப்புறமா மூணு மஞ்சள் கலர் புஷ்பம் பூ, ரோஸ் பெரிய பெரிய பெட்டல் இருக்கிற பூ, அதில் ஒரே ஸ்டாக் ஒரே காம்பில், அதை என் கையில் கொடுத்துட்டு அக்ஷதை என் மேலே போட்டுட்டு என்னை ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு சிரிச்சுட்டே என்னை அனுப்பிச்சிட்டார். அப்போ முதல்ல என்ன சொன்னார்னு, அந்த பூவை கொடுத்துட்டு சொன்னார், இப்படி இந்த வெ இந்த விரலை இப்படி ஆட்டி சொன்னார், நான் I have increased, இங்கிலீஷில் சொல்கிறார், நான் கூட்டியிருக்கேன் சொல்கிறார். எந்த ஒரு நம்பர் சொல்கிறார், இன்னொரு நம்பர் அதை நான் மறந்துட்டேன். இந்த நம்பரில் அந்த நம்பர் வரைக்கும் சொல்லி நான் கூட்டியிருக்கேன், I have இன்க்ரீஸ்ன்னு சொல்கிறார். அப்போவே அந்த கனவுலையே நான் கேட்குறேன் சுவாமிகிட்ட, சுவாமி எல்லா டாக்டர்ஸும் கவலைப்படுறதே என்னோடய ஹைப்பர் டென்ஷனுக்காக தான், குறைக்காமல் ஏன் சுவாமி கூட்டுற அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டேன். இது முதல் நாள் நடந்தது. மறுநாளைக்கு நான் ரிப்போர்ட் வாங்குறதுக்காக போகணும், ஸ்ட்ரெஸ் தாலியம் டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ரேடியோ ஆக்டிவ் எலிமெண்ட்ன்றதுனால யாரும் இல்லாமல் என்னை மாத்திரம் தனியாக உள்ளே விட்டு அந்த டெஸ்ட் பண்ணினாங்க. பண்ணி முடித்ததும் ரிப்போர்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இரநூத்தம்பது முந்நூறு பேஷண்ட்டுக்கு மேலே அங்கே கார்டியாக் பேஷண்ட்ஸ் இருந்தாங்க. என் பேர் தான் முதல்ல கூப்பிட்டாங்க, sundaravalli Suresh, sundaravalli Suresh. போன நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே இருந்தோம். உடனே போனான்னா டாக்டர்ஸு, அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்க டாக்டர் எல்லாருமே ஓடி வந்துட்டாங்க என்னை பார்க்கறதுக்கு. எனக்கு அது ஒன்றுமே புரியல, எல்லாரும் எதுக்கு என்னை பார்க்கறதுக்கு வர்றாங்க அப்படின்ற மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேன். அவ்வளோ பேர் ஓடி வந்துட்டு என்னை பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இவங்க ரிப்போர்ட்டை கையில் கொடுக்கும்போது அடுத்து என்னைக்கு வரணுன்றது சொல் சொல்லுவாங்க. இது என்னடா புதுமையாக இருக்குது, இவ்வளோ பேர் வந்ததுக்கப்புறம் என்னையே பார்த்துட்ருக்காங்க. அப்போ இந்த மெயின் டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ஒரு லிவர் பேஷண்ட்னா அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன், அந்த பணம் எல்லா மருந்தும் நீ சாப்பிட்டு தான் ஆகணும்னு சொன்னாரே, அந்த டாக்டர் என்னை பார்த்து சொல்கிறாரு, அம்மா you are no more, இனிமே நீங்கள் வந்து பகவான் வந்து உங்களை காப்பாற்றிட்டார், பகவான் ஹேஸ் சேவ்ட் you, உங்களை காப்பாற்றிட்டார், you are no more heart patient, இனிமேல் நீங்கள் ஹிருதய நோயாளி இல்லை, அதனால் க ஹிருதய ப்ராப்ளத்துக்காகன்னு சொல்லிட்டு பிரச்சனைக்காகன்னு நீங்கள் வர வேண்டாம். எனக்கு புரியவே இல்லை ஒன்றுமே, என்னமோ ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாக இருந்தது, மனசில் ஒரே குழப்பமாக இருந்தது. அடுத்து எப்போ டாக்டர் வரணும்னா, நீங்கள் வர வேண்டாமா. நான் எப்போ வரணும் டாக்டர்? வர வேண்டாமா, திரும்ப திரும்ப அஞ்சு தடவை சொன்னார் பாவமாக. சொன்னதுக்கப்புறமா எனக்கு ஏதோ ஒன்றுமே புரியாமல் என்னடா அது நீங்கள் நன்னா ஆயிட்டேன்னு சொன்னார். வந்தால் வீட்டுக்கு வந்தா அன்றைக்கி முதல் நாளைக்கு வரைக்கும் இந்த ஐம்பத்தஞ்சு நாள் என்னுடைய கண்டிஷன் எப்படி இருந்ததுன்னு சொன்னால், நான் பகவான் முன்னால் நான் சொல்கிறேன் சாய்ராம், எனக்கு மூச்சு வாங்கும், நாய் ஓடி வந்தால் இளைக்குமே அந்த மாதிரி இளைப்பேன், ஒரு பா ஒரு எட்டு எடுத்து வைக்க முடியாது என்னால், பேச முடியாது என்னால், படிக்க முடியாது என்னால், பாட முடியாது என்னால், லெக்சர் கொடுக்க முடியாது என்னால். இந்த நிலையில் நான் இருக்கும்போது ஸ்வெட்டிங்னு சொன்னான்னா சாதாரண வேர்வையெல்லாம் இல்லை, எப்படி அது ஃபவுண்டன்லேருந்து வர மாதிரி வரும். இந்த டர்க்கி டவலை வச்சா புழிஞ்சு எடுத்துடலாம், அந்த மாதிரியாக வேர்த்து கொட்டும் எனக்கு. அப்படி இருந்த நிலையில் சார்பிட்ரேட்னு ஒரு மாத்திரையல் நாக்கு கடியில் வைக்கலைன்னா அடுத்த ஸ்டெப் என்னால் கால் எடுத்து வைக்க முடியாது. அந்த நிலையில் நான் உயிரோடு இருந்துட்டு இருந்த நாள் அந்த ஐம்பத்தஞ்சு நாள் முடிஞ்சு இங்கே ரா காலையில் இவங்க ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க இல்லையா, உடனடியாக நடந்த பெரிய அற்புதம் என்னன்னு சொன்னால், நான் வீட்டுக்கு வரத்துக்குள்ளே அந்த கூயி டாக்டரை பார்த்து நான் சொல்லிட்டு வர்றேன் அப்படின்னேன். சரி நீ போயிட்டு வா, நான் வீட்டுக்கு போகிறேன்னாங்க இவங்க. நான் வந்து அவங்கக்கிட்ட சொல்லும்போது இந்த மாதிரி கனவு வந்தது எனக்கு, இவங்க இப்படி சொன்ன, ஐயோ சுந்தரவல்லி நிச்சயமாக சத்தியமாக சுவாமி இதை எடுத்துட்டார், அதனால் சுவாமி உன்னை காப்பாற்றிடுவார், சத்தியமாக காப்பாற்றிடுவார், நீ சாக மாட்டேன். சாவேன்னு நீங்கள் சொல்லவே இல்லையே டாக்டர்ன்ற மாதிரி அவங்கள நான் பார்த்தேன். சேர்லேருந்து ஒரு தவ்வு தவ்வி நாங்கள் குதிச்சு அவ்வளோ ஆனந்தப்பட்டாங்க அவங்க. மூணு ஸ்டாக்குன்றது ஏதோ பாஸ்ட்டு ப்ரெசண்ட்டு ஃப்யூச்சர் ஏதோ இன்டர்பிரிட்டேஷன், நம்ம கொடுக்குற இன்டர்பிரிட்டேஷன் கரெக்டாக இல்லாமல் போகலாம். சுவாமி ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டார், பண்ணி உனக்கு ஆயுஷை கொடுத்துட்டார், இனிமே உனக்கு நிச்சயமாக சத்தியமாக நான் சொல்கிறேன் உன்னை காப்பாற்றிட்டாருன்னு சொல்லிட்டு என்னை அனுப்பிச்சி விட்டாங்க. அப்படியே நான் வீட்டுக்கு வந்த உடனே ஒரு ஃபோன், விடமாட்டார் சுவாமி, உன்னை காப்பாற்றிட்டேன் இல்லையா, நீ உடனே அடுத்த சேவை பண்ணு, ஏன்னா இது எத்தனை ஜென்மத்தில் நம்ம பண்ணினது இன்னும் மிச்சம் மீதி வச்சுருக்கோமோ தெரியாது, அதையும் கழிக்கிறதுக்காகத்தான் நான் உன்னுடைய வாழ்க்கையை நீட்டினேன்ற மாதிரி எங்கள் வாழ்க்கையில் பண்ணுவார். பண்ணினதுக்கப்புறமா அதையும் கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். திரும்பியும் அடுத்து வேறு ஏதாவது புதுசாக கொடுக்க ஆரம்பிப்பார். இப்போ அதுக்கு சேவை கொடுக்குறார், தயார் பண்ணணும் இல்லையா, இன்னொரு ஜென்மத்தில் இருக்கிற மிச்சத்தை நான் கழிச்சாகணுமே, அதுக்காக சேவை சேவை கொடுத்தா தானே நமக்கு ஏற்ற சேவை கொடுத்தா தானே நம்ம பண்ண முடியும். அதுக்காக என்ன சரி பண்ணியிருக்கான்றது அப்புறம் தான் தெரிய வந்தது. சரி, ஸ்கூல்லேருந்து லெட்டர் ஃபோன் வந்ததுன்னு சொன்னாங்க. யார் ஃபோன் பண்ணாங்கன்னா ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து ஃபோன் வந்தது. ஆ, ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து, பாய்ஸ் ஸ்கூல்லேருந்து பாய்ஸ் ஸ்கூல்லேருந்து எனக்கு எதுக்கு ஃபோன் வரணும் அப்படின்னு நான் கேட்டேன். திரும்பியும் வந்து இன்னும் அடுத்த ஃபோன் வந்துடுது, அதையும் அவங்க தான் லிஃப்ட் பண்ணாங்க. யாருன்னு கேளுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போ வந்து அது யார் கரஸ்பாண்டண்ட்டா ஃபவுண்டரா அது யாருன்னு கூட எனக்கு தெரியாது. பிரின்ஸ்பல்னு சொல்லியிருக்கார் ஃபோனில். பிரின்ஸ்பலா? ஏன் என்ன எதுக்கு கூப்பிடுறாங்க, அதுவும் பாய்ஸ் ஸ்கூலில், நான் என்ன பண்ண போகிறேன் அங்கே போய்? உடனடியாக வர சொன்னார்.